வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒவ்வொரு நாளும் ஏன் இந்த பொழுது விடியுது அப்படின்னு எந்திரிக்கிற மக்கள் நிறைய பேர் சார். அவங்க அந்த பிரச்சனையை கையாள ரொம்ப போராடுறாங்க. அவங்களுக்கு நம்ம அன்னை வழியில என்ன வழிமுறை இருக்குன்னு சொல்லுங்க சார்.
ஒரு காலத்தில் பிரச்சனை அப்படின்னு இருந்தால் ஒரு 5% பேருக்கு தான் இருக்கும். பெரும்பாலும் அவங்க சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. காலப்போக்கில் அவங்க பல பேர் சூழ்ச்சிக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. எல்லா சுகத்துக்கும் நம்ம அடிமையாயிட்டோம். இயற்கையான காற்றோடு இருந்து உழைப்போடு சேர்த்து சமையலை ரசித்து செஞ்சோம். வீட்டு வேலைகளை அதில் ஒரு ஆனந்தமாக செய்திருந்தோம். அது சிலருடைய கிரிமினலான மூளையிலேருந்து உதிச்சது தான் நவீன உலகம். அது என்ன செய்திருக்குன்னா, பல வகையில் நம்மளை சூழ்ந்து இது இருந்தால் தான் நீ வாழ முடியுங்கிற மாதிரி நம்மளை சிக்க வச்சுட்டாங்க. அதில் விழிப்பில்லாமல் நிறைய பேர் இஎம்ஐயில் போய் மாட்டிக்கிட்டாங்க. இன்றைக்கி 60 இல்லை 80% பேர் பிரச்சனையோடு தான் வாழ்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுதெல்லாம் நடுத்தர வர்க்கம் இல்லை, அதுக்கு மேலே இருக்கிறவங்க கூட வெளியே காமிச்சிக்க முடியாது. ஏழ்மையில் இருக்கிறவங்க நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும். சில பேர் சொன்னால் தான் தெரியும், சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை நெருங்கி பார்த்தோம்னா அபாயகரமாக இருக்கும், காப்பாற்றவே முடியாது. எல்லை மீறி போனதாக அவங்க சொல்லுவாங்க. இதில் கணவர் குடிக்கிறார்னு ஒரு பக்கம், பசங்க செல்ஃபோன்லேயே இருக்கிறாங்க படிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு பக்கம், கடங்காரங்க அப்படிங்கிறது மேக்சிமம் எல்லாருக்குமே ஒரு வகையில் இருக்குது. ஸ்பீடு வட்டி ஒரு பக்கம், மீட்ரு வட்டி ஒரு பக்கம், ஜெட்டு வட்டி ஒரு பக்கம், பேங்க்குக்காரங்க ஒரு பக்கம், இப்படி பல வகையில் நம்மளை கடங்காரனாக்கி நமக்கு பல சௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அவங்க நம்மளை விரட்டும் போது ஏண்டா வெடியுதுன்னு தோண தான் செய்யும். அதுக்கெல்லாம் நம்ம தான் காரணம்னு அதை நாம் தான் பொறுப்பேற்றுக்கணும். இப்போ சில இடங்களில் ஏன் வேலைக்கு வரங்கிற அளவுக்கு முதலாளி திட்டுறாங்க. வேலையை விட்டோம்னா கமிட்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, வேலையை விட முடியாது. தன்மானம் போனாலும் அந்த இடத்துல வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கும் மக்கள் இருக்காங்க. அப்போ இன்றைக்கி வேதனைகள் அப்படிங்கிறது ஏதோ வரும் போகும்னா பரவாயில்ல, ஒரு நரகமாக மாறி இருக்குது. அப்போது பேசினா கண்ணில் தண்ணி வருங்கிறது வேலை, இப்போ அதை நினச்சாலே கண்ணில் தண்ணி வருது. அப்போது திரும்ப திரும்ப அவங்க அதையே நினைக்க வேண்டியிருக்கு. எதை நினைக்க வேண்டியிருக்குன்னா, பிரச்சனைகளையும் அந்த கஷ்டத்தையும் கவலையையும் திரும்ப திரும்ப நினைக்க வேண்டிய காலத்துக்கு ஆளாகி ராத்திரிலாம் தூங்காமல் இருக்க வேண்டிய நிலைமை. இதனால் குடிக்கிறதுக்கும் போயிடுறாங்க. அப்போ என்ன செய்கிறது? தற்கொலை பண்ணிக்கலாம்னா அதுக்கும் தைரியம் இல்லை. ஏன்னா நமக்கு பிள்ளைகள் இருக்காங்க, விட்டுட்டு போக முடியாது. இப்போ உறவுகள் கை கொடுப்பாங்களான்னு பார்த்தா தொடர்பு இல்லை. அப்போ எல்லா பக்கமும் இரண்டு இருக்குது. ஆனாலும் கூட நமக்கு தெய்வீக அன்னைங்கிற ஒரு உறவு இருக்குது இவங்களுக்கு கை கொடுக்கறதுக்காக. அப்போது ஏண்டா வெடியுதுங்கிறவங்க எப்படா வெடியும்னு சொல்கிற அளவுக்கு வாழ்க்கையை அவங்க ஆனந்தமாக அனுபவிக்கிறதுக்காக ஏங்குற நிலைமைக்கு அன்னையால் கொண்டு வர முடியும். அப்படி என்ன அன்னை முறைன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுமையை மதர்கிட்ட கொடுத்துறது. எப்படி கொடுக்கறது? எல்லாவற்றையும் அன்னையிடம் சொல்லிவிடுவது. சொல்லியாச்சு, அதோடு நம்ம மனம் அடங்கிடுமான்னா திரும்ப திரும்ப அதையே நினைக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ மனம் நமக்கு உதவியாக இல்லாத கட்டத்தில் அன்னையிடம் ஒப்படைப்பது என்பது முழுமையாக அது சென்றடையாது. பல பேருக்கு இருக்கிற விஷயம் என்னென்னா, நான் தான் மதர்கிட்ட சொல்லிட்டேனே, சொல்லிட்டா மதருக்கு ரீச் ஆகிடாது. பல முறை சொல்லியிருப்போம், இல்லைங்க இத்தனை முறை சொல்லிக் கொடுமா அன்னைக்கு ரீச் ஆகிருக்காது. ஆமாம், ரீச் ஆகாது. பிரச்சனையை அன்னையிடம் கொடுத்து விட்ட பிறகு நீங்கள் அன்னையை மட்டும் நினைத்தவராக இருந்தால் பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் அதை நினைக்காமல் அப்பொழுது அன்னையை அழைப்பது உங்களுக்கு சாத்தியமாக இருந்தால், பிரச்சனை வரும்பொழுதே அதை தடுத்து அங்கே அன்னையை அழைக்க வேண்டும் என்ற விழிப்பு உங்களுக்கு தொடர்ந்து இருக்குமானால், அது 100 முறையோ 200 முறையோ ஒரு நாளைக்கு பல முறை தோணும். தோன்றப்பெல்லாம் நீங்கள் அன்னையை மட்டுமே அழைத்து அந்த நினைவுகளை, கவலைங்கிற நினைவுகளை நாம் தவிர்க்கிற ஒரு விழிப்பு நிலையில் நாம் அன்னைக்கிட்ட சொன்னால் தான் அதுதான் அன்னையை போய் ரீச் ஆகும். ஒரு முறை சொன்னதோ பிரச்சனை நினைத்து கொண்டே அன்னையிடம் சொல்வதோ அது அன்னையிடம் முழுசாக ஒப்படைத்ததாக ஆகாது. பிரச்சனையை மதரிடம் கொடுத்தவர்கள் அன்னையை மட்டுமே நினைத்து மகிழ்ந்து, என்னுடைய பொறுப்பு கொடுக்கப்பட்டு விட்டது, அவர் பார்த்து கொள்வார், அவரே எல்லாம் செய்து முடிப்பார், நான் இனி கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்று அன்னையை யார் நம்புகிறார்களோ அவர்களுடைய பிரச்சனை வெகு சீக்கிரமாக தீர்ந்து ஒரு நிலைமைக்கு வருவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். பல லட்சக்கணக்கான மக்கள் தன்னுடைய அன்னையிடம் சொல்லிய பிறகு அதையெல்லாம் பனிபோல் நீங்கியதை, அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க மீண்டு எழுந்ததை நாம் எத்தனையோ விஷயங்கள் நம்ம சொல்ல கேட்டிருக்கோம். எதுக்காக சொல்கிறேன்னா, அன்னையை பற்றி அறிந்து பல நேரங்களில் அவங்க காப்பாற்றிய பிறகு பல அன்பர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களும் ஆரம்பத்திலே அப்படி தான் வந்தாங்க. தொடக்கத்தில் இந்த பழக்கம் வந்துருச்சுன்னா ஒரு கட்டத்தில் எந்த பிரச்சனையும் நம்மளை ஒன்றும் செய்யாது. ஏன்னா நமக்கு தான் அன்னை இருக்கிறாங்களே, அன்னை இருக்கும்போது நமக்கு என்ன கவலைங்கிற ஒரு தைரியம் வந்துடும். இந்த முறைக்கு பேர் அன்னையை அழைப்பது அப்படின்னு அர்த்தம். அழைக்க வேண்டிய நேரத்திலெல்லாம் நாம் அழைத்து கொண்டே இருந்தால் பொறுப்பேற்று கொண்ட அன்னை நம்மீதான பிரச்சனையை தீர்ப்பதற்கான வேலைகளை அவர் செய்து கொண்டே இருப்பார். நாம் செய்ய வேண்டியது அழைப்பது, அதை தீர்த்து வைப்பது அன்னையோட பொறுப்பு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த முறையை கையாண்டால் எப்பொழுது விடியும் என்று நாம் ஆனந்தமாக காத்திருப்போம்.
இந்த பொழுது ஏன் விடியுது அப்படின்னு இருக்கிற எல்லா நிறைய மக்களுக்கும் நீங்கள் கொடுத்த இந்த ஒரு அற்புதமான ஒரு தகவல், அன்னையை தேடி அன்னையை நாடி அன்னையை அழைத்தால் அன்னை எந்த நிமிடமும் உங்களுக்கு வந்து உதவி புரிவா. அன்னை இருக்கும்போது நமக்கு வேற என்ன குறை அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லி புரிய வச்சிட்டீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக ஒரு அன்பர் அவங்களுடைய உயர் அதிகாரி வந்து ரொம்ப கடும் சொற்களால் ரொம்ப புண்படுத்திட்டாங்களாங்க சார். ஃபோன் பண்ணி ஒரே கதறல், அவங்க பேசுறது எங்களால் தாங்கிக்கவே முடியல, நாங்களும் எவ்வளவோ பொறுத்து போகிறோம், இதுக்கு கண்டிப்பாக சார்கிட்ட சொல்லி எங்களுக்கு இதுக்கு ஒரு சரியான ஒரு வழிமுறை எங்களுக்கு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டுன்னு அதுக்கு பற்றி எதுனா கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பொதுவாக நமக்கு மேலே ஒரு சுப்பீரியராக இருக்கிறவருக்கு நிறைய பொறுப்பு ஜாஸ்தி. அவங்களுக்கு மேலே இருக்கிற சுப்பீரியருக்கு அவங்க பதில் சொல்லணும். அதனால் நாம் சில குறையோடு இருக்கிறத நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஆனால் அவர் வேணும்னே சொல்கிறாரு, வேணும்னே கடிக்கிறாரு, திட்டுறாரு, மனசு வலிக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம மனசு வலிக்கிறது உண்மையாக இருந்தாலும் அவருக்கு உங்களை அப்படி கஷ்டப்படுத்தணும்னு என்ன அவசியம் இருக்குது? பட் எனிவே அவர் உங்களை கஷ்டப்படுத்துகிறாருன்னு சொல்கிறோம். சரி, இந்த இடத்துல நம்ம அன்னை அன்பராக இருந்தால் அதை எப்படி எடுத்துக்கணும்னா, உங்களுக்கு சின்ன சின்ன அடி கொடுத்து உங்களை பக்குவப்படுத்திக்கிட்டே வரும்பொழுது இன்னும் சில விஷயங்களை நீங்கள் பக்குவப்படுறதுக்கு நீங்கள் இன்னும் முன் வரல அப்படின்னா கொஞ்சம் பெரிய அடியாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் உங்களுக்கு ஒரு பக்குவம் வரும்னா அந்த பெரிய அடி யார் கொடுப்பா? உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரி இருக்கார், சரி அவரை பயன்படுத்தலான்னு அன்னை பயன்படுத்துகிறாங்க. அவர் மூலியமாக ஒரு பெரிய அடி விழும்போது நீங்கள் கொஞ்சம் மாறுறீங்க பயந்துக்கிட்டு. நாம் செய்கிற இந்த தவறுகள் அவர் நிச்சயமாக தெரிய வந்தால் நம்மளை கண்டிப்பாக பயங்கரமாக கண்டிப்பார், நம்ம மனசு வலிக்கிற மாதிரி திட்டுவார். அப்படிங்கிற இடத்துல நீங்கள் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக அது அமையுது. அப்போது பலமான அவமானம் நம்ம வாழ்க்கையில் நடக்குதுன்னா நம்ம பெரிய அளவுக்கு திருந்தி ஆகணும்னு அன்னை முடிவு பண்ணிட்டான்னு அர்த்தம். நீங்கள் அவரை முதலாளியை நினைக்காம அவரையே அன்னையாக நினச்சிட்டு அவர் சொல்கிற வார்த்தையை அன்னையே சொல்லிட்டாங்கன்னு நினச்சி அன்னைக்கு சொல்ல வேண்டிய நன்றியை அவருக்கு மனசால் ஒரு நன்றியை சொல்லிட்டோம்னா அவர் மீண்டும் உங்களை வலிக்கிற மாதிரி பேசுவார், உங்ககிட்ட கடுமையாக நடந்துப்பார், வாய்ப்பே இல்லை. அவரை அன்னையாக நினைத்து அவருக்கு நன்றி சொல்கிற பொழுது நமக்குள்ளேயும் ஒரு மாற்றம் வரும், அவருக்குள்ளேயும் ஒரு மாற்றம் வரும். இந்த இடத்திலேயே அஞ்ஞானத்தில் நாம் வலியாக அழுவதை விட ஞானத்தோடு இதை பார்க்கும் பொழுது நமக்கு அந்த நாட்கள் இனிமையாக கடந்து போகும். இதுக்கு பகவான் ஸ்ரீ அரவிந்தர் 271வது பக்கத்தில் சொல்கிறார், there is a meaning in each play of change. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு செயல் மாற்றத்திலும் காரணம் இல்லாமல் இல்லை. ஒருத்தர் ஓங்கி அடிக்கிறாருன்னா அது காரணம் இல்லாமல் இல்லை. ஒருத்தர் கடுமையாக உங்களை திட்டுறாரு, உங்களுக்கு மனசு வலிக்கிற மாதிரி உங்களை சொல்லால் அடிக்கிறாரு, அவமானப்படுத்துகிறாருன்னா காரணம் இல்லாமல் இல்லை. அப்போ நாம் சேஞ்ச் ஆகணுங்கிறதுக்காக அந்த மீனிங்கோட அர்த்தம் என்னென்னா, நம்ம சேஞ்ச் ஆகிறதுக்காக தான். பகவான் ஸ்ரீ அரவிந்தரே சொல்லிட்டாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எல்லாம் நன்மைக்கு.
மேலதிகாரி வந்து உங்களை கடுமையான சொற்களை பயன்படுத்துறதுக்கு வந்து அதற்கு பின்னாடி அன்னை தான் இருக்கிறாங்க. அன்னை தான் உங்களை பக்குவப்படுத்துறதுக்காக அவங்க மூலியமா இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு செய்கிறாங்க. இது நீங்கள் அந்த அஞ்ஞான கண்ணோட பார்க்காம நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஞானத்தோட பார்த்தா அது ஒரு பெரிய பாதிப்பு இல்லாமல் இனிமையாக கடந்து போகலாம் அப்படின்னு அந்த ஞானத்தை பற்றி இன்னமும் எங்களுக்கு மேலும் மேலும் எங்களுக்கு வலியுறுத்திட்டு வரீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். வழக்கம் போல் இந்த வார சிந்தனைகளை பற்றி சொல்லுங்கள் சார்.
நமக்கு எது நன்மையோ அது நமக்கு பிடிக்காது, எது நமக்கு பிடிச்சிருக்கோ அது நமக்கு நன்மை தராது. என்ன காரணம்? மனம். மனம்ங்கிறது ஒரு பாழுங்கிணறு. அது சொல்கிறபடி நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நாம் அதை பாழுங்கிணத்துல போய் விழுறதை தவிர வேறு வழி இல்லை. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிட்லர்லேருந்து, முசோலினியிலிருந்து, உகாண்டா அதிபராக இருந்த இடியமின் உட்பட, ஏன் நம்ம அரசியல்வாதிகள், போலீஸ் சாமியார்கள், இவங்க எல்லாமே அந்த மனம் சொல்கிறத கேட்டதுனால கெட்டு போனவங்க. இது வந்து ஒரு தொற்று வியாதி மாதிரி. இந்த விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனம்ங்கிறது ஒரு விதமான உங்களை மாயையிலேயே வச்சுருக்கும், ரொம்ப சாமர்த்தியமாக வச்சுருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புகழ் புகழ்னு அது முன்னாடியே ஓடிட்டுருப்பாங்க. அதுக்கு வந்து புகழ் பைத்தியம்னு பேர். சில பேருக்கு அதிகாரத்தின் மேலே பைத்தியம், ஏதாவது ஒரு அதிகாரம் வேணும் அவருக்கு, அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியாது அவரால். சிலருக்கு பணத்தின் மீது பைத்தியம். இப்போ அன்னை நமக்கு சாவித்திரியோட மறுவடிவமாக வந்திருக்கிறாங்கன்னு பகவான் சொல்கிறார். அப்போ அந்த சாவித்திரி தேவியை நம்ம ஒரு சிலையாக வருங்கால சமூகத்துக்கும் எதிர்கால சமூகத்துக்கெல்லாம் நம்ம பகவானுடைய அந்த பிரபஞ்ச நாயகியை நம்ம ஒரு கோயிலாக எழுப்பிட்டோம்னா பிற்காலத்தில் வர சந்ததிகளுக்கெல்லாம் அந்த ஞான தேவதையை பார்க்குற ஒரு வாய்ப்பு தானே. அதை நாமெல்லாம் சேர்ந்து கட்டி முடிக்கணும் அப்படின்னு தொடங்கினோம். இப்போ அடுத்த வாரம் முடியுது. அந்த ஒரு புண்ணிய காரியத்துக்கு கூட பணம் கொடுக்கணும்னு தோணாமல் சிலரை தடுத்து வச்சிருக்கு தெரியுமா? அது யார் நினைக்கிறீங்க? மனம். கொடுக்கணும்னு நினச்சா கூட மனம் வந்து தடுத்து வச்சுருக்கும். அந்த மனதை மீறி கொடுத்தவங்க தான் இப்போது இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? நல்ல காரியம் கூட செய்யக்கூடாது மனம். அதனால் மனதின் வழியே போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்களை நல்ல காரியங்களை செய்ய விடாமல் கடைசியில் நீங்கள் வச்சுருந்த பணமெல்லாம் மரணத்தின் போது வராமல் அது யாருக்கும் பயன்படாமல் உங்களுக்கு பின்னால் உள்ளவங்க அதை விரயப்படுத்தி அவங்களும் கெட்டு போய்டுறாங்க. அதனால் மனம் பின்னாடி போகாதீங்கன்றதை நம்ம பல முறை சொல்லிட்டு வரோம். எல்லாருக்குமே வந்து ஒரு கழுகு மாதிரி ஒரு பருந்து மாதிரி மேலே உயரணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த வாத்துகளோடய நீந்தின்னு இருப்பாங்க. பட் ஆசை உயர்வாக இருக்கும், ஆனால் செயல் வந்து கீழே இருக்கும். அப்போ நம்ம செயலை மாற்றணும், செயலை உயர்த்தணுங்கிறது தான் அன்னையுடைய கோட்பாடு. இந்த அஞ்ஞானத்தில் நாம் விரும்புவதை அடையாமல் வேறொரு பாதையில் செல்கிறோம் இல்லையா, அந்த மக்களை அவர்கள் விரும்புகிற அந்த உரிய பாதைக்கு செல்வதற்கு ஒரு வழிகாட்டுகிற ஒரு உந்து சக்தியாக இருக்க போகிறது தான் ஞான ஒளி திருக்கோயிலை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். ஒரு கார் விபத்தாகி ரொம்ப மோசமாக அடிபட்டு ஒரு தம்பி வந்து அந்த சிமெண்ட் தரையில் சாட்சி வச்சுருக்காங்க அவரை. பட் அது அந்த அவருக்கு எந்த விதமான முதலுதவியும் பண்ணலை. அப்போது அங்கே இருந்த ஒரு கூட்டத்தில் ஒரு பாட்டி வந்து அவர் அந்த அடிபட்டவருடைய அந்த தலையை அப்படி பத்திரமா அவங்க மடி மேலே வச்சுட்டு பாட்டி அவங்ககிட்ட கேட்குறாங்க, இப்போ வசதியாக இருக்காப்பா அவனுக்கு? அதுக்கு அந்த அடிப்பட்ட தம்பி சொல்கிறது, வசதியாக இருக்கான் பாட்டி, 3 கம்பெனி, 4 கார் இருக்குது, 2 வீடு இருக்குது, சில பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் வச்சுருக்கேன், நான் நல்லா வசதியாக இருக்கேன் பாட்டிங்கிறான். பாட்டி கேட்டது இப்போ வசதியாக இருக்கான்னு கேட்டது, ஆனால் அவன் சொன்னது வேறு வசதியை. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது, எதை சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லணுங்கிற பதிலை மனம் நிதானித்து எடுத்து சொல்லாது. அது அதனுடைய ஸ்டைலில் சொல்லும்போது அது வந்து ஒரு தவறான முறையை எடுத்து கொடுத்துரும். இப்போ நம்முடைய மனம் நமக்கானதுன்னு நினைக்கிறோம், இல்லை, இந்த சமூகம் பல விஷயங்களை இதில் சொருகி வச்சிருக்கு. இந்த மனம் யாருக்கானதுன்னா சமூகத்துக்கானது. இப்போ நம்ம மனம் நமக்கு தானே வேலை செய்யணும், சமூகத்துக்கு வேலை செய்யுது. அப்போது சமூகத்துக்கு வேலை செஞ்சால் இது எப்படி நமக்கு உதவியாக இருக்கும்? இருக்காது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம் மனம் நம்முடையதில்லை, நமக்கு எதிரானதாக சமூகம் நமக்கு ஏவி விட்டுருக்கு. அது என்ன சொல்கிறத கேட்கும். அப்போது இந்த மனம் என்பதை நாம் வார வாரம் நம்ம அதை ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சோம்னா பல இடங்களை நம்ம விழிப்படையலாம். அதுக்காக தான் இந்த சிந்தனை வழியாக நிறைய சொல்லிட்டு வர்றோம்.
இந்த வாரம் சிந்தனைகள் ரொம்ப அற்புதமான ஒரு சிந்தனை. ஒவ்வொரு வாரமும் நீங்க சொல்லிட்டு வர்றது மனம், அந்த மனதை விழிப்புணர்வாக்குவதற்கு ரொம்ப ஒவ்வொரு வாரமும் எங்களுக்காக நிறைய விஷயங்களை சொல்லி புரிய வச்சுட்டு வர்றீங்க சார். கண்டிப்பா உங்களுடைய நோக்கம் நிச்சயமா ஒரு நாள் நிறைவாகும் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாங்க சார், காணிக்கையினுடைய மகத்துவத்தை பத்தி இன்னும் நிறைய பேருக்கு தெரியல சார். இன்னமும் அந்த காணிக்கை செலுத்துறதுனால அவங்களுக்கு என்னென்ன நற்பயனெல்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் மறந்துட்டு, நீங்க ஏற்கனவே ஒரு வீடியோவில் காணிக்கை பத்தி சொன்ன விஷயம்தான், ஆனா இன்னமும் மக்களுக்கு வந்து இன்னும் சரியா புரியல. அதனால இன்னும் ஒரு கூடுதல் தகவலா எங்களுக்காக இன்னைக்கு அந்த காணிக்கை பத்தி சொல்லுங்க சார்.
யாரெல்லாம் இறைவனுக்கான சேவை, அதாவது உழவாரப்பணிங்கிற மாதிரி நிறைய கோயிலில் போய் சுத்தம் செய்வாங்க, இல்லை உடஞ்சிருக்கிற கோயிலை போய் சரி பண்ணுவாங்க, பராமரிப்பு இல்லாத பாழடைஞ்ச கோயிலெலாம் போயிட்டு அவங்க வார வாரம் லீவு நாளில் போய் அந்த உழவார பணியில் ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த காணிக்கை செய்யணும்னு அவசியம் இல்லை. இறைவனுக்காகவே வேலை செய்யக்கூடியவர்கள் காணிக்கை செய்ய வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் இறைவனிடமிருந்து பெறக்கூடியவர்கள், இறைவனை நம்பியிருப்பவர்கள், இறைவனால் ஆளாக்கப்படுகிறவர்கள், இறைவனே கதி என்று வாழக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் தன் வாழ்க்கையில் ஒரு பகுதியை அவர்கள் இறைவனுக்கு காணிக்கையாக செய்யணும். நம்ம வாயால் ஒரு மந்திரம் சொல்லிட்டோம்னா உடனே இறைவன் நம்ம கொடுத்துருவான்னு நினைக்கிறோம். நம்ம மனசால் அப்படியே வேண்டினே இருந்துட்டோம்னா கடவுள் கொடுத்துருவாரு அப்படின்னு ஒரு நினைக்கிறோம். நம்முடைய வருமானத்தில் உழைப்பில் ஒரு பகுதியை எடுத்து இறைவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த குணம் இருக்குல்ல. நீங்கள் ஒரு பகுதி எடுத்தும் போய் அவருடைய சேவை, ஒரு கோயில்னால் அந்த கோயிலை சுற்றி நிறைய வேலை இருக்குல்ல, அபிஷேக செலவு இருக்குது, ஊழியர்கள் சம்பளம் இருக்குது, பிரசாதம் செய்கிறாங்க, அந்த கோயிலை பராமரிக்கிறாங்க, பல்வேறு விதமான கோயில் செலவுகள் இருக்கு இல்லையா. நம்ம உழைப்பு ஒரு பகுதி அதுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா ஒரு புண்ணியத்தோடு சேர்ந்து என்ன ஆகுது, நீ இறைவனுக்கு எதை கொடுக்குறாயோ அது உனக்கு 10 மடங்காக திரும்ப வரும். கோயில் காரியம் இறை காரியம்னா அவங்க கேட்டு கொடுக்கறதில்ல, கேட்காமலே போய் கேட்டு நாங்கள் என்ன பண்ணணும், எங்களை ஏதாவது இதுக்கு பயன்படுத்துங்களேன், ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு நாம் கேட்டு கொடுக்கணும். நிறைய நல்ல காரியங்களுக்கு ஏன் மக்கள் பணத்தை நிறைய கொட்டி கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் வாழ்க்கையில் பல ரூபங்களில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதை சிறுக சிறுக அப்படியே போட்டு அழுத்தி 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 அந்த பணத்து மேலே உட்காந்துக்கின்னு அதை கிள்ளி கொடுக்காமே அவங்க மறைச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பல பிரச்சனைகளாகவும் அந்த பணம் வெளியே போயிட்டே இருக்கும். அது அவங்களை விட்டு எப்படிலாம் வெளியே போகுதுங்கிறது அவங்களுக்கு புரியாது. காணிக்கை என்பது எவ்வளவு பவித்திரமாக இருக்கணுங்கிறத நாம் அன்னை சொல்லியிருக்காங்க. அன்னை நமக்கு செய்கிற உதவிகளெல்லாம் பட்டியல் போட்டு பார்த்தா இத்தனை உதவிக்கு நாம் என்ன செஞ்சாலும் நன்றி கடன் தீராது. அந்த நன்றியை நாம் எப்படி செய்யணும்னா காணிக்கையாக தான் நம்ம அதை திருப்பி நிரூபிக்கணும். காணிக்கை எவ்வளவு கொடுத்தாலும் அதை பவித்திரமாக கொடுக்க கொடுக்க உன்னுடைய முதல் செலவு அது சம்பளத்தில் அது காணிக்கையாக இருக்கணும். அது அன்னையாக இருந்தாலும் சரி, நம் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நமக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு காணிக்கை செலுத்தி விட்டால் போதும், அந்த பிரச்சனை ஓவர். அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம காணிக்கை செலுத்தி செலுத்தி பிரச்சனையை தீர்த்துக்கிட்டே இருந்தால் அதுவும் தவறு. இது ஒரு முறை. ஒரு அன்பர் சாவித்திரி தேவியினுடைய பிரதிஷ்டைக்காக 4 கிராமில் ஒரு கோல்டு காயின் கொடுத்தார். அவங்க வீட்டில் வந்து இருந்த பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் ஆகிட்டாங்க. இனிமேல் அவங்க வீட்டில் நகை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க ஹஸ்பண்டுக்கும் நகை எடுக்கிறதுல இஷ்டம் கிடையாது. அவங்ககிட்ட இருந்த அந்த 4 கிராமே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. சாவித்திரி தேவியோட பிரதிஷ்டையிலே வச்சாச்சு. ஒரு நாள் மையத்துக்கு வந்து அந்த அம்மா சொல்கிறாங்க, 4 கிராம் தான் சார் நான் கொடுத்தேன் சாவித்திரி தேவிக்கு. எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு நகை கடைக்கு கூட்டு போய் 17 பவுன் எனக்கு வாங்கி கொடுத்தாரு சார். அவர் நகை எடுக்க இஷ்டம் இல்லாதவர். இப்போ நகைக்கு அவசியம் இல்லாத அளவுக்கு எங்கள் குடும்பத்தில் எல்லாமே செட்டில் ஆயாச்சு. 4 கிராம் கொடுத்ததுக்கு 17 பவுன் எங்கே சார்? அது எங்கள் வீட்டுக்காருக்கு வாங்கி கொடுத்தப்போ நான் அடைஞ்ச சந்தோஷம் இருக்குல்ல. அதாவது அன்னைக்கு எதை கொடுத்தாலும் அது எத்தனை மடங்கு வரங்கிறதுக்கு இது உதாரணம்னு சொன்னாங்க. அது மாதிரி காணிக்கையாக இருந்தாலும் சரி, நன்கொடையாக இருந்தாலும் சரி, சாவித்திரி கோயிலுக்கு 30 லட்சம் கொடுத்தவங்க இருக்காங்க, 10 லட்சம் கொடுத்தவங்க இருக்காங்க, 5 லட்சம் கொடுத்தவங்க இருக்காங்க, 1 லட்சம் கொடுத்தவங்க இருக்காங்க, 50,000, 25,000, அவங்கவுங்க தகுதிக்கு என்ன முடியுமோ கொடுத்தாங்க. ஆனால் குறைவானவங்க தான் கொடுத்தாங்க. பட் ஆனால் அவ்வளோ கொடுக்குற அளவுக்கு மனசு வந்தது இல்லையா, அதெல்லாம் பெரிய விஷயம். சமீபத்தில் அம்சவேணின்னு ஒரு அன்பர், அவருடைய அம்மாவுக்கு வந்து மார்பில் புற்றுநோய், அந்த கர்ப்பப்பையிலும் புற்றுநோய். இதை ராமச்சந்திராவில் அவங்க கண்டுபிடிச்சி அது ஃபர்தர் சிகிச்சைக்கு அது சரியாக வரல. அவங்க அங்கேருந்து நம்ம இதை பெரிய அளவுக்கு செலவு பண்ணுறது சிரமம்னோடனே அவங்க வேலூருக்கு போகிறாங்க. இப்போ வேலூர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க நேராக நம்ம மையத்துக்கு வராங்க. வந்துட்டு எனக்கு ஒரு தகவல் வருது, இந்த மாதிரி ஒரு அன்பர் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுங்கிறாங்க. நான் உடனே ஓடி போய் என்னன்னு கேட்டால், ஒரு 50,000 ரூபா நம்ம சாவித்திரி கோயில் கட்டுறதுக்கு கொடுக்கணும் அப்படின்னாங்க. சரி, அது நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வேலூரில் போயிட்டுருக்கீங்க, குணமான பிறகு கொடுக்கலாமே அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சாவித்திரி கோயில் கட்டி முடிக்கிறதுக்குள்ளே கொடுத்தா தானே நல்லது, அதுக்கப்புறம் வந்து கொடுக்குறதுல அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியல. அதனால் 2 வாரத்தில் முடிய போகிறதுன்றதுனால நான் வேலூருக்கு போய் திரும்ப வரத்துக்கு தாமதம் ஆயிடுச்சுன்னா அதனால தான் கொடுத்துட்டு போகலான்னு. அதுவும் தன்னுடைய அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற நேரத்தில் இடையில வந்து நன்கொடை கொடுத்துட்டு போகிறாங்க இல்லையா, அதுக்கு ஈடு இணை இருக்க முடியுமா? நான் ஒரு செகண்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், ரொம்ப மெய் செலுத்து போனேன். அன்னைக்கு காணிக்கை கொடுப்பது என்பதற்கான ஒரு சூழ்நிலைங்கிறது வேறு. ஆனால் நான் தன் தாயை மருத்துவமனைக்கு கூட்டும் போகிற வழியில் கொடுத்துட்டு போகிறதுக்குல்ல, அதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும், பெரிய தைரியம் வேணும். அதனால் காணிக்கையோட பலன் தெரிஞ்சவங்க, காணிக்கையினால் வர நன்மையை தெரிஞ்சவங்க, இது மாதிரி எந்த சந்தர்ப்பம் கிடைக்குதோ அதெல்லாம் பயன்படுத்திப்பாங்க. அப்படி பண்ணினால் அன்னையுடைய பெருங்கருணையை நாம் காணிக்கை வழியாக பெறலாங்கிறதுக்கு நிறைய உதாரணம் நான் பார்த்துருக்கேன்.
காணிக்கை பற்றி இன்னும் முழு விவரம் கேட்டதுக்கு இப்போ லாஸ்ட்டாக ஒரு அன்பர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற விஷயத்த கூட விட்டுட்டு போகிற வழியில் நம்ம வரத்துக்குள்ளாரே கோயில் வேலை திருப்பணி முடிஞ்சிட்டா என்ன பண்ணுறது, நடக்கும்போது தான் அந்த காணிக்கை போய் சேரணும் அப்படின்ற அந்த அன்பருக்கு இருந்த உணர்வு எல்லாருக்குமே இருக்கணும் சார். ஏன்னா காணிக்கை கொடுக்க கொடுக்க அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அன்னை அது ஒரு மடங்கு அன்னை கொடுத்தீங்கன்னா அது இப்போ 100 மடங்கு அன்னை உங்களுக்கு பெருக்கி உங்கள் வாழ்க்கை தரத்தையே உயர்த்தி கொடுப்பாங்க. அதனால் இந்த வீடியோ மூலிமா காணிக்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை சார், நாங்கள் இந்த மாதிரி திருப்பணிக்கெல்லாம் கிடைக்கிற சந்தர்ப்பத்தை இப்போ நம்ம பயன்படுத்திக்கினா இது ஒரு புண்ணியம், நம்ம வாழ்க்கையில் ரொம்ப வளம் சேர்க்கும் அப்படின்ற அருமையான ஒரு விஷயத்த சொல்லி புரிய வச்சிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக வழக்கம் போல் நம்ம ஆசிரமத்துலேருந்து ஒரு நிகழ்வை பற்றி சொல்லுங்கள் சார்.
பொதுவாக நம்ம பாண்டியில் அன்னை தரிசனம் கொடுக்கறதுக்கு முன்னாடி சில விநியோகமான பொருள்கள், அதாவது அங்கே இருக்கிறவங்களுக்கு சில பொருள் கொடுப்பாங்க, அது ஒரு வழக்கம். அப்போது அன்னை என்ன பண்ணுவாங்கன்னா, தானே அவங்க கீழே இறங்கி வந்து சின்ன பொண்ணுங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஃப்ராக் கொடுப்பாங்க.
கொஞ்சம் பெரிய பொண்ணாக இருந்தால் அவங்களுக்கு சாரி கொடுப்பாங்க. இது ரொம்ப காலமாக நடக்கிற விஷயம். இந்த தகவலை சொன்னது யாருன்னா கமலா பென் அப்படின்னு ஒரு அம்மா இந்த தகவலை சொல்கிறாங்க. இது வழக்கமாக நடக்கிற விஷயந்தான். இப்போ பெண்களுக்கு வந்து ஆசீர்வாதத்தோட சேலையும் கொடுக்குறீங்களே, ஏன் ஆம்பளைங்களுக்கு கொஞ்சம் வேஷ்டி கொடுத்து கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணலாமே மதர் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். அன்னை அதுக்கு பதில் சொல்லாமல் ஒரு புன்னகையோடு நிறுத்திட்டாங்க. மறுபடியும் ஒருத்தர் அன்னைக்கிட்ட, உங்களுக்கு இந்த பாரபட்சம் கூடாது மதர் அப்படின்னு நேரடியாகவே கேட்குறார். தெய்வீக அன்னை அவர் நிழலில் அவர் கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்டு அவர் கருணையால் அங்கே இருக்கிறவங்க அன்னையை எப்படி டேரிங்காக கேட்குறதுக்கு அவங்க உரிமை கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லை. இந்த பாரபட்சம் வேணாம் மதர்னு இப்போ சொல்கிறார். அந்த நேரத்தில் அன்னை அதுக்கு பதில் சொல்லாமல் அங்கே பக்கத்தில் இருக்க சம்பக்லாலை பார்க்குறாங்க. இவங்க பதில் தானே சொல்லணும், ஆனால் சம்பக்லாலை பார்க்குறாங்க. அப்போது சம்பக்லால், அன்னையே அதுக்கான காரணத்தை நான் சொல்லட்டுமான்னு பர்மிஷன் கேட்குறார். அன்னை புன்னகையோட அப்படி தலையசைக்கிறாங்க. அந்த இறைவனுடைய அந்த திருவிளையாடல் இருக்குல்ல, அந்த மூமெண்ட், அந்த அந்த ஒரு மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் சைலண்ட்டாக நடக்கும். அதெல்லாம் நம்ம ரசிக்கிறதுக்கு நம்மலாம் அப்போ இல்லை. அந்த கேள்வி கேட்டவர்கிட்ட சம்பக்லால் சொல்கிறார், பெண்களை பற்றி நம்முடைய கண்ணோட்டம் இது வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு அக்கறை இல்லை, அவங்க மேலே நமக்கு ஒரு அதிக கவனமும் இல்லை. அதனால் அதை ஈடுகட்டுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா பெண்களை கொஞ்சம் உயர்த்தி பிடிக்கணும். ஆண்கள் பெண்களை இரண்டாம் கட்டமாக இரண்டாம் பட்சமாகவே வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும், அவங்கள ஒரு முதன்மையாக காமிக்கணும், அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அன்னை நினைக்கிறாங்க அப்படின்னு சம்பக்லால் சொல்கிறார். அந்த காலத்தில் பெண்கள் தரையில் தான் உட்காருவாங்க. ஆண் வந்து சோபாவில் உட்காந்துருப்பார், பக்கத்தில் உட்கார முடியாது. கணவர் சாப்பிட்டு முடிச்சவர் தான் மனைவி சாப்பிடுவாங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலாக உட்காந்து சாப்பிட முடியாது ஒரு காலத்தில் அப்படிலாம். அதாவது கிட்டத்தட்ட அவங்க அடிமையாக தான் ட்ரீட் பண்ணாங்க. பெண்கள் பெரும்பாலும் வீட்டில் தான் இருப்பாங்க, அவங்கள பெரும்பாலும் வெளியில் பார்க்க முடியாது. ஏதோ வெள்ளிக்கிழமைனா அந்த கோயிலுக்கு வருவாங்க, அம்மன் கோயிலுக்கு, அதோடு சரி. கல்லூரிக்கோ இல்லை பள்ளி படிப்புலையோ அவங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்போ காலப்போக்கில் டெவலப் ஆகி இன்றைக்கி அவங்க எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஈக்குவலாக மட்டும் இல்லை, முன்னணியாகவும் இருக்கிறாங்க. இன்றைக்கி 10th +2 result வந்து அவங்க தான் ஃபஸ்ட்டு வராங்க. இப்போ அந்தளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம், பெண்களுக்கான எல்லா சட்ட பாதுகாப்பும் வந்துருச்சு. அது இப்போது ஒரு 17 வருஷத்துக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்துக்கு விண்வெளி வீரர்கள் அனுப்புகிறாங்க. அதில் ஒரு பெண் வந்து கல்பனா சாவ்லா. அவங்க போய் அந்த செவ்வாயில் அந்த ஆராய்ச்சியிலேருந்து திரும்ப வரும்போது அவங்க வழியிலே அது எரிஞ்சிட்டு, அந்த விண்கலம் எரிஞ்சு அவங்க இறந்துட்டாங்க ஆக்சுவலாக.
பட் அவங்க இந்தியா வம்சாவளி தான், அது ஒரு பெருமை தான். எதுக்கு சொல்கிறேன்னா, விண்வெளி ஆராய்ச்சிக்கே இன்றைக்கி பெண்கள் போகிற அளவுக்கு இன்றைக்கி எல்லா பெண் குழந்தைகளும் வெளிநாட்டில் படிக்கிறது, வேலை பார்க்கறதுக்கு நம்ம அனுப்புகிறோம். இப்போ வெளியே வந்துட்டாங்க. பட் ஆனால் நான் சொல்கிறது 1940-45 வாக்கில் அன்னை இந்த பெண்களை முக்கியத்துவம் தராத ஒரு காலகட்டத்தில் அன்னை இந்த விஷயத்தை செய்கிறாங்க. எப்படின்னா, பெண்களுக்கு மட்டும் அந்த புடவை கொடுக்கும்போது ஒரு ஆண் கேட்குறார், ஏன் எங்களுக்கு ஒரு வேஷ்டி கொடுக்கலாமே. அப்போ அன்னை ஏன் அந்த முன்னுரிமை கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சாங்க அப்படிங்கிறது சம்பக்லால் விளக்கம் கொடுக்குறார். பெண்கள் மீது அன்னைக்கு அலாதி பிரியம், அலாதி ஒரு தனி கவனம். பெண்களுக்கென்றே ஒரு தெய்வம்னா அது அன்னை தான். அவங்க பெண்ணாக பராசக்தியாக வந்ததுனால மட்டும் சொல்லலை, பெண்கள் பலகீனமானவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு பல்வேறு விதமான ஒரு பூஸ்டாக, ஒரு பூனாக இருப்பாங்க பின்னாடி. அந்த அன்பை தான் இந்த சேரீ விஷயத்தில் காட்டுது. ஆனால் ஒருவேளை அன்னை இப்பொழுது நம்மிடம் இருந்திருந்தால் வேஷ்டி கேட்காமலே கொடுத்துருப்பாங்க, எனக்கு பைஜாமா கொடுத்துருப்பாங்க. பட் அன்றைய காலம் பெண்களுக்கான முக்கியத்துவம் இல்லாத காலத்தில் அன்னை பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றதை தொடங்கி வைத்திருக்கிறார். அதனால் அன்னை என்றால் அன்பு, அந்த அன்பு பெண்கள் மீதென்றால் அலாதி அன்பு.
உண்மையை சொல்லணும்னா நாங்கள் எல்லாரும் ரொம்ப பெருமைப்படுறோம் சார். அன்னை என்றால் அன்பு, அதுலேயும் பெண்கள் மீது பேரன்பு அப்படின்னு ஆசிரம தகவல் மூலியமா நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் சார். அன்னைக்கு கோடான கோடி நன்றி சார். உங்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.